அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினேழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாசி மாதத்தின் ஐந்தாம் நாள் திங்கட்கிழமையில் பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில உங்கள் எதிரி தொல்லை நீங்குவதற்கு மிக எளிமையான ஒரு சூட்சம பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு எலுமிச்சையும் ஒரு பூண்டும் மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சம பரிகாரம் பார்த்தீங்கன்னா மாந்திரீக ரீதியாகவும் தாந்திரீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவுமே செய்யப்படுது. இந்த பரிகாரத்தை பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, கடைசி வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எதிரி தொல்லை என்பது கண்டிப்பாக இருக்காது. ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு முக்கிய தடையாக இருக்கிற ஒரு விஷயத்துல இந்த எதிரி பிரச்சனையும் ஒன்று. ஒரு மனிதன் இந்த எதிரி பிரச்சனையை நினைச்சே தன்னுடைய வாழ்க்கையில முன்னேற முடியாமல் நிறைய சிரமத்துக்கும் ஆளாகிறாங்க. இந்த ஒரு எளிதான தாந்திரிக பரிகாரத்தால் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட எதிரி பிரச்சனையும் நிச்சயமாக நீங்குங்க. சுத்தமான எலுமிச்சங்கனி ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த எலுமிச்சங்கனியை சரி பாதியாக அறுத்துக்கோங்க. அறுத்து அதில் குங்கும தடை வச்சிருங்க. ஒரே ஒரு பூண்டு பல் எடுங்க. அதில் உங்கள் எதிரியோட பெயரை பச்சை அல்லது கருப்பு அல்லது சிகப்பு நிற பேனாவால் அல்லது ஸ்கெட்ச் பேனாவால் எழுதி அந்த பூண்டு எடுத்து அந்த எலுமிச்சங்கனிக்குள்ளே வச்சு அந்த எலுமிச்சம் பழத்தை அப்படியே ஒரு கருப்பு நூலால் கட்டிருங்க. எலுமிச்சை இரண்டாக அறுக்க போகிறீங்க. எதிரியின் பெயரை பூண்டில் எழுத போகிறீங்க. அந்த பூண்டை எலுமிச்சைக்குள்ளே வச்சு கருப்பு நூலால் கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலில் தொட்டு கும்பிடுங்க. தொட்டு கும்பிட்டு குலதெய்வத்தின் அருளால் என்னுடைய எதிரி பிரச்சனையெல்லாம் சரியாகணும்னு மனதார வேண்டிட்டு அந்த எலுமிச்சங்கனியை கொண்டுட்டு போய் முச்சந்தியில் அல்லது கால்படாத இடத்துல தூக்கி வீசிட்டு வந்துருங்க. வேற ஒன்றுமே செய்ய வேண்டாங்க. இரவு ஒன்பது மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யணும். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ இந்த பரிகாரம் செய்கிறீங்க இல்லையா, இதை பூஜையில் அமர்ந்து செய்யக்கூடாதுங்க. உங்கள் வீட்டில் ஹால்லையோ வீட்டுக்கு வெளியிலையோ அல்லது படுக்கை அறையிலையோ அல்லது பால்கனிலையோ அமர்ந்து தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டாம். மிக மிக எளிமையான இந்த பரிகாரத்தை இன்று இரவு தவறாமல் செய்யுங்க. எதிரி பிரச்சனை என்பது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்காது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.